இன்றைக்கி இன்டர்வியூ போன நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்களோட இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனை பற்றின டீட்டெயிலை இந்த வீடியோஸில் முழுசாக பார்க்கலாம். இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்து அதோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப thanks. நிறைய பேர் இன்னும் இன்டர்வியூ கால் லெட்டர் வரல அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸில் பின் பண்ணுறீங்க. எல்லாருக்குமே இன்டர்வியூ கால் லெட்டர் வரும். இப்போ தான் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக அனுப்பிட்டுருக்காங்க. ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். ஒருத்தவங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இருந்தாலும் அங்கேருந்து காலும் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி இந்த மாதிரி அங்கன்வாடியிலேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்திருக்கா அப்படின்னு டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களும் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் நாளைக்கு வரும்போது எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது நியூ நம்பர்லேருந்து கால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லோரும் காலை அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா அது இன்டர்வியூ ரிலேட்டடான காலாக கூட இருக்கலாம். வாங்க, சப்ஸ்கிரைபர் அவங்களோட இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கமெண்ட்டில் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்ட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட கமெண்ட்டில் என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அக்கா ஒழுங்காகவே கொஷின்ஸ் கேட்கல அக்கா, நல்லா ப்ரிப்பேர் பண்ணி போனேன் அக்கா. இவங்க ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பாங்க போல். பட் ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரியான கொஷின்ஸ் அவங்களுக்கு கேட்கல. ரொம்பவே ஃபீல் பண்ணி இந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கமெண்ட்டில் ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, ஹாய் சிஸ்டர், இன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப பெரிய கொஷின்ஸ் கேட்கல, செல்ஃப் இன்ட்ரோ கூட அவங்களா தான் கேட்டாங்க. எவ்வளோ தூரம் மாவு பாக்கெட் எத்தனை, அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, எத்தனை எக், எவ்வளோ லாங், மோஸ்ட்லி அவங்க கடமைக்கு கேட்குறாங்க. இந்த மாதிரி தான் அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களும் ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பாங்க போல். ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரி கொஷின்ஸ் அவங்களையும் கேட்கல. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டு நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கலன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த ரெண்டு சிஸ்டர்ஸுமே ஃபீல் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த சிஸ்டர்ஸ் கேட்ட கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் இதுக்கான ஆன்சர்ஸ் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம், இன்னொரு தடவை பார்க்கலாம். சத்து மாவு பாக்கெட் பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது நியூட்ரிஷன் பவுடர் பொதுவாக ஆறு மாதங்கள் முதல் மூணு வயது வரை மற்றும் மூணு முதல் ஆறு வயது வரை குழந்தைகளுக்கான அளவுகள் வேறுபடும். உதாரணமாக ஆறு மாதம் முதல் மூணு வயது குழந்தைக்கு ஒரு கிலோ மாவு மாதத்திற்கு வாரம் ஒன்றுக்கு சுமார் இரநூத்தி ஐம்பது கிராம். அதாவது ஆறு மாதம் முதல் மூணு வயது உள்ள குழந்தைக்கு மாதத்துக்கு ஒரு கிலோ மாவு பாக்கெட்டு ஒன்று தான் கொடுப்பாங்க. அதாவது வாரத்துக்கு சுமார் இரநூத்தம்பது கிராம், அதாவது கால் கிலோ அளவுக்கு ஒரு கிலோ மாவு பாக்கெட்டு கொடுக்குறாங்க.
அடுத்தது மூணு முதல் ஆறு வயதுடைய குழந்தைக்கு ஒன்று புள்ளி ஐந்து கிலோ மாவு மாதத்திற்கு, வாரத்திற்கு சுமார் முந்நூற்றி எழுபத்தைந்து கிராம். அதாவது மூணு முதல் ஆறு வயது உள்ள குழந்தைக்கு ஒன்றரை கிலோ மாவு பாக்கெட் கொடுக்குறாங்க. அதாவது அவங்களுக்கு வாரத்துக்கு முந்நூற்றி எழுபத்தைந்து கிராம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. முட்டையின் அளவு வாரத்திற்கு ஐந்து முட்டைகள், தினமும் ஒரு முட்டை, திங்கள் முதல் வெள்ளி வரை. இவை அரசின் திட்டங்கள் மற்றும் கையிருப்பு நிலையை பொறுத்தது மாறக்கூடும். அதாவது நம்ம ஏரியாவிலாம் அஞ்சு முட்டை கொடுக்க மாட்டாங்க, மூணு முட்டை மட்டும்தான் வாரத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கையிருப்புக்கு தகுந்த மாதிரி மாறுபடுது. நெக்ஸ்ட்டு சத்து மாவில் எந்த மாதிரியான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். கேழ்வரகு, சோளம், கோதுமை, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுந்து, கடலைப்பருப்பு, நெய், இந்த மாதிரி பொருட்கள்லாம் மிக்ஸ் பண்ணி தான் சத்து மாவும் மிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்களும் இன்டர்வியூ போயிட்டு வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணால் ப்ளீஸ் கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான மெசேஜாக இருக்கும். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.